அன்றைக்கி ஒரு நாள் 3000 ரூபாய் ஓட்டினேன். ஒரே நாளில் 3000 ரூபாய் ஓட்டினேன். இருந்தால் இது வந்து ஷோல்டர் கீழே வந்துடும், இப்படி வந்துடும். அவங்க கரெக்டாக ஓட்டிகிட்டு இருப்பாங்க. நான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதால எனக்கு வந்து ஷோல்ட்ரு இவ்வளோ ஹைட் வருதுங்களா, அதனால் வந்து எனக்கு வந்து முதுகு வலி மட்டும். இது கொஞ்ச நாளில் இந்த சீட்டு வேறு எடுத்துகிட்டு எதனா ஆல்ட்ரேஷன் பண்ணி போடணும், அது ஒரு பிரச்சனை.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
Guys, welcome back to our my channel. நம்ம சேனலில் வந்து மோட்டோ விலாகிங் ட்ராவலிங் பற்றி வந்து வீடியோ வரும். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஒரு சில டைமில் இந்தமாரி ஆட்டோ வீடியோ வரும், அதுவும் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆட்டோ பற்றி தான் போடுவேன், தேவையில்லாதெல்லாம் போட மாட்டேன். ஓகே, இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து போன வாரம் வந்து எவ்வளோ ஒர்க் பண்ணோம் அப்படின்னு தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பேச போகிறேன். எவ்வளோ வரும் ஒன் வீக்குக்கு ஆட்டோ ஓட்டினா எவ்வளோ வரும். நான் வந்து ஒரு நாள் ஓட்டலை, சனிக்கிழமை மட்டும் ஓட்டலை, மற்ற நாள் எல்லாம் ஓட்டினேன். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு 1500 1500 அதுக்கு மேலேயே வரும். நம்ம எல்லாமே 2000 வச்சுக்கலாம். 2000 into 7 days 14,000. 2000 2000 மட்டும் நம்ம ஓட்டணும்னு நினச்சா 2500 ரூபாய் வரைக்கும் ஓட்டலாம். ஆனால் அன்றைக்கி ஒரு நாள் 3000 ரூபாய் ஓட்டினேன். ஒரே நாளில் 3000 ரூபாய் ஓட்டினேன். ஆனால் ஒரே நாளில் 500 ரூபாவும் ஓட்டியிருக்கேன். சவாரி வரலன்னா கடுப்பாயிடும், நான் வீட்டுக்கு வந்துடுவேன். அதுமாரி தான் ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராது. நான் வந்து போன வாரம் வந்து கரெக்டாக 15,000 14,700 அந்த மாதிரி சம்திங் வந்துச்சு. சவாரி ஓட்டுனது, ஆன்லைனில் ஓட்டுனது எல்லாம் சேர்த்து அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆட்டோ வாங்கலான்னு இருப்பீங்க, அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து மேக்ஸிமம் 2000 ரூபாய்லாம் போக தேவையில்ல, 1500 ஓகே. எல்லா செலவும் போய்கிட்டு 1500 வந்தாலும் ஓகே, இல்லை 1500 ரவுண்டாக வந்தாலும் 500 ரூபா போயிடும். 400 ரூபா கேஸு சாப்பாடு அதுன்னா 500 ரூபா போயிடும். 1000 ரூபா உங்களுக்கு நிற்கும். நீங்கள் வெளியில் போய் ஒர்க் பண்ணிங்கன்னா 1000 ரூபான்றது அவ்வளோ வந்து சேலரிலாம் வராது. 1000 ரூபானா மாதம் 30,000 ரூபா சேலரிலாம் எங்கேயும் தர மாட்டானுங்க. தந்தாலும் அதை நீங்கள் வந்து கட்டுப்படி ஆகாதுன்னு இல்லை, நிறைய ஒர்க் ப்ரெஷர். இதுனா நான் நினச்சா போவேன், நினச்சா ஒர்க் போவேன், நினச்சா போக மாட்டேன். சனிக்கிழமைனா நான் போகலான்னு தான் நினச்சிட்டே இருந்தேன். திடீர்னு வந்து மூடு வந்து ஸ்பாயில் ஆகிடுச்சு, அதனால் வந்து நான் போகலை. அதுமாரி தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒர்க் போக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நம்ம ஏன் ஒர்க் போயிட்டு நம்ம வந்து ஒரு ஃப்ரீ பேர்டாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆட்டோ எடுத்து உங்கள் சாய்ஸ். ஏன்னா நான் வந்து நீங்கள் எடுத்து ஓட்டுன்னு சொல்ல மாட்டேன், ஓட்ட வேணான்னு சொல்ல மாட்டேன். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் போகவே எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. ஒர்க் போக பிடிக்கும், போயிட்டால் அவங்கக்கிட்ட லீவு கேட்க, நான் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன், எனக்கு லீவு வேணும், 4 நாள் லீவ் வேணும், 5 நாள் லீவ் வேணும்னா தர போயிட்டு சீக்கிரம் வந்துடு, அது வந்துடு, ஆள் இல்லை அது இல்லை. நான் நிறைய கடையில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எல்லா இடத்துலையும் இதே பிரச்சனை தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் இத்தனை வருஷமாக. அதனால தான் நான் வந்து ஸ்விக்கி ஒர்க் பண்ணியிருந்தேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம சப்ஸ்கிரைபர் தெரியும். ஸ்விக்கி வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் வந்து மழை டைமில் அது இதுன்னு அதுலேயும் பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்துச்சு. சரி நம்ம ஏன் ஆட்டோ வாங்கி ஓட்டக்கூடாது அப்படின்னு நினச்சேன். வாங்கினேன், ஓட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் வாங்குகிற வரைக்கும் எனக்கு ஆட்டோ ஓட்ட தெரியாது, நான் வந்து கற்றுக்கவும் இல்லை, எதுவுமே பண்ணல. வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து லைட்டாக பேசிக் தெரியும் எப்படி ஓட்டுறது அப்படின்னு வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கற்றுக்கிட்டேன். ஒரு 1 வீக்குள்ளேயே ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன். உங்களுக்கு யாருன்னா ஆட்டோ ஓட்ட தெரியலனா இல்லை கற்றுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பல்லாவரம் லொக்கேஷனில் பக்கத்தில் இருந்தீங்கன்னா வாங்க, நான் உங்களுக்கு காத்துட்டு இருப்பேன், உங்களுக்கு சொல்லித்தரேன். இதெல்லாம் சிம்பிள் மேட்ரு தான், பைக் ஓட்டுற மாதிரி தான். பைக்கு வந்து காலில் கீரு, இதில் கையில் கீரு, அவ்வளோதான் வித்தியாசம். அந்த அளவு தெரிஞ்சால் போதும், இந்த கேப்பில் இவ்வளோ போயிடும் அப்படின்னு. நான் என்னென்னா 15,000 சம்பாதிக்க முடியும் அப்படின்னு இல்லை, 20,000 கூட சம்பாதிக்கலாம் வாரத்துக்கு ஓட்டணும்னு நினச்சா. ஆனால் நான் வந்து ஓட்டுவேன். நான் வந்து காலைல எடுத்தேன்னா நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக ஓட்டுவேன். பட் எனக்கு வந்து மறுநாள் போக வந்து டயர்ட் ஆகிடும். இதே மற்றவங்க ஒரு சில பேர்லாம், ஒரு சில பேர் இல்லை, ஆட்டோ ஓட்டுறவங்க 100ல் 75% வந்து ஆட்டோ ஓட்டி முடிச்சுட்டு ஈவினிங்கில் ஒரு கோட்ரு போட்டு வீட்டுக்கு போவாங்க. ஏன்னா அந்த ஓட்டின டயர்லாம் மறுநாளில் தெரியாது, இவ்வளோ நம்ம இவ்வளோ ஓட்டியிருக்கோம், இவ்வளோ கை வலிக்குது, அதெல்லாம் தெரியாது. ஆனால் நான் ஓட்டிகிட்டு வீட்டுக்கு போனேன்னா படுத்துட்டு காலைல எழுந்துச்சுன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் வலிக்கும், கியர் போகிறோம் லெஃப்ட் ஹேண்ட் மட்டும்தான் வலிக்கும். அதுக்கடுத்து முதுகு கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் வந்து ஹைட்டு கம்மியாக இருந்தால் இது வந்து ஷோல்டர் கீழே வந்துடும், இப்படி வந்துடும், அவங்க கரெக்டாக ஓட்டிகிட்டு இருப்பாங்க. நான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதால எனக்கு வந்து ஷோல்ட்ரு இவ்வளோ ஹைட்டு வருதுங்களா, அதனால் வந்து எனக்கு வந்து முதுகு வலி மட்டும். இது கொஞ்ச நாளில் இந்த சீட்டு வேறு எடுத்துகிட்டு எதனா ஆல்ட்ரேஷன் பண்ணி போடணும், அது ஒரு பிரச்சனை. ஓகே, நான் வந்து இன்னொரு விஷயம் சொல்ல வந்தேன். ஆட்டோ நீங்கள் ஓட்டுறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா யூபர்லாம் ஆர்டர் வந்துச்சுன்னா எடுக்கவே எடுக்காதீங்க, யூபரே ஓட்டாதீங்க. நான் ரொம்ப வந்து பேமெண்ட் கம்மியாக தராங்க. கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்குலாம் 110 ரூபா, 100, 120, 130 அந்த ரேஞ்சில் தான் வருது. 10 கிலோமீட்டருக்கு 150 ரூபா கொடுத்தாலே போக முடியாது. 200 ரூபா, 250 ரூபா வந்தால் ஆர்டர் வருது. யூபரில் தான் ஆர்டர் வருது. கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டருக்கு 60 ரூபா தரான். நான் யூபர் வந்து எடுக்கிறதே இல்லை, சும்மா ஆன் பண்ணி வச்சேன். இப்போ வந்து நான் ஓலா தான் ஓட்டிகிட்டு இருந்தேன் காலைலேருந்து. ஓலாவில் 2 ஆர்டர் தான், இதோ டைம் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 11லேருந்து ஆர்டர் வராத இருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2 இங்கே பெருங்குடி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். சரி வந்து நான் ரீல்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். சரி கோப்ரோ எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்தவன் ஃபோனில் வந்து SD card இருக்குது. நான் ஃபோன்லேருந்து SD card கழட்டி தான் கோப்ரோவில் போடணும். என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சிட்டு நான் சரி வீட்டுக்கு போயிட்டு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இறங்கி இங்கே எங்கன்னா பக்கத்தில் எதனா கம்பி கிம்பி இல்லை எதனா இருக்கா குத்துற மாதிரின்னு பார்த்துட்டு இறங்கிட்டு போயிட்டு வந்தேன். செப்பல் போடாததே கீழே போனேன். நான் வந்து செப்பல் போடாத போகணுன்னு பிளான் இல்லை. நான் எதாச்சும் தான் செப்பல் போடாத இறங்கி நான் போனேன். போயிட்டு வரும்போது காலில் ஒரு முள் குத்திச்சு. முள்ளை எடுத்து நான் வந்து அந்த வந்து சிம் கழட்டுற பின்னாக வந்து யூஸ் பண்ணிட்டேன். அப்படியே அந்த எடுத்த நிமிஷம் வந்து எனக்கு அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. என்னடா இங்கே கிடச்சிச்சு இந்த லொக்கேஷன் பாருங்கள். ஃபுல்லாக என் ட்ரெயின் போகுதுங்களா, பெருங்குடி ரயில்வே ஸ்டேஷன் அந்த சர்வீஸ் ரோட்டில் இருக்கேன். அதுக்கு.